அருமையான தேய்பிறை அஷ்டமி, ஆடி மாதம் முதல் நாள் தேய்பிறை அஷ்டமியில் துவங்கி இருக்கிறது. வியாழக்கிழமை குருநாள், வியாழக்கிழமை ஆடி ஒன்று தேய்பிறை அஷ்டமி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆடி மாதம் அஷ்டமியில் தூங்குவது மிக நீண்ட நாள் கழித்து நடந்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த ஆடி பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்கட்டும். ஏற்கனவே பக்தி இன்ஃபினிட்டியில் ஆடி மாத பலன்கள் நம்ம எல்லாமே சிறப்பாக பேசியிருக்கோம். அதையும் ஒரு முறை பார்த்துங்க. ஆடி அமாவாசையை எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்பான அமாவாசை. இருபத்தி நாலு ஏழு அன்று காலையில் அமாவாசை. ஸோ நீங்கள் வந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி கடைசி நேரத்தில் அங்கே வந்து எனக்கு அது பண்ணல இது பண்ணலாம்லாம் கேட்க வேணாம். முன்னா முன்பாகவே eight six eight double zero three zero four zero five இந்த நம்பர் உங்கள் ஸ்க்ரீனில் வருது. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு திதி கொடுக்குற மாதிரி இருந்தால் பரசுராமர் கோயிலுக்கு வந்துடுங்க.